இவ்வளோ ஆடும் வாங்கி கட்டியிருக்காங்க. விலை ரேட்டு என்னன்னு தெரியல. நம்ம ஒரு சில பக்கம் போனால் ஒரு சில பக்கம் வியாபாரம் முடிஞ்சிருது. மீன் சுருட்டி குறுக்கு ரோடு மீன் சுருட்டி சந்தை. ஏற்கனவே நம்ம உடையார்பாளையம் சந்தை பார்த்தோம். இன்னைக்கு மீன் சுருட்டி குறுக்கு ரோடு, அதாவது Trichy main road, Jayankondam Ariyalur main ரோட்ல இருக்கு இந்த சந்தை. அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டம் தானே? அரியலூர் மாவட்டம். உடையார்பாளையம் அரியலூர் மாவட்டம் தான். எல்லா சந்தைக்குமே கொடியாடு நல்லா நீட்டு போக்கு ஆடு வருது.
அவரு
யாரு வைவாரு?
பதினெட்டு ரூபா கொடு.
அங்கே நான் சொல்றது கொஞ்சம் பதிமூணு ரூபா அடி விடுவேன்.
சரி, இருக்கட்டும், போயிட்டு இருக்கட்டும், இருக்கட்டும். நமக்குலாம் ஆடு எவன்
ஹலோ, பேச மாட்டாப்ல. குட்டியும் ஆடும், குட்டியும் ஆடும் என்ன ரேட்னு சொல்றீங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறோம்.
இருபத்தி
ரெண்டாயிரம் சொல்கிறோம்.
என்னென்ன விடுவீங்க?
இருபது ரூபா தான் விட்டுருவோம்.
என்ன கேள்வி என்னத்துக்கு இருக்கு?
கேள்வி பதினேழு ரூபா கேட்குது.
பதினேழு ரூபா வரைக்கும் கேக்குறாங்க. வியாபாரியா சம்சாரியா?
சம்சார் சம்சார் தான்.
என்னது கேக்குறாங்க?
பதினேழு ரூபா கேட்குறாங்க.
பதினேழு ரூபாய் கேக்குறாங்க.
ம் ஆ ஆ
நல்லா சத்தமா பேசுங்க. நான் என்னென்ன விடுவீங்க?
இருபது ரூபா தான் விட்டுருவோம்.
இருபது ரூபாயா?
ஆமாம்.
நல்ல ஆடு, நல்ல உயரமான ஆடு. குறாலானே? ரெண்டு பல்லு. கடா ஓடிட்டா செம்பிளி ஆடு வந்திருக்கு.
பாய் இன்னும் விற்கல. ஆட்டுக்குட்டியும் விற்கிறாங்க. மூணு குட்டி இருக்கு. உள்ள ஒரு குட்டி இருக்கு. மூணுமே கொடியாட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. தாத்தா பேச மாட்டாங்களா? தாத்தா அப்படியே கொஞ்சம் அப்படியே மீசையை கொஞ்சம் முறுக்கி விடுங்க. என்ன ஆட்டு ரேட் என்ன சொல்றீங்க?
பதினெட்டு ரூபா சொல்றேன்ப்பா.
பதினெட்டா? ரெண்டுமா? ரெண்டும் பதினெட்டாயிரம். கொடியாடானே? கொடியாடு. பல்லு? கடப்பல்லு. என்ன ஊர்ல இருந்து வரீங்க? மதுசாலை, அணக்கரை பக்கம்.